எத்தனையோ மரங்கள் இருப்பினும் புளிய மரத்தை ஏன் சாலையோரம் வைத்தார்கள்? தமிழ்நாட்டில் சாலை ஓரங்களில் நிறைய புளிய மரங்களை காணலாம். புளிய மரங்கள் ஏன் இயற்கையாக காடுகளில் காண முடிவதில்லை? புளிய மரம் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மர வகைகள். அதனால் தென்னிந்திய இயற்கை காடுகளில் காண முடியாது. இந்த மரம் மற்ற தாவரங்களைப் போல் பிற தாவரங்களை அழிக்க முயலாது. தான் பாடு என்று தனியாக நிற்கும், வளரும். இதை ஏன் சாலை ஓரமாக நட்டார்கள் என்று தெரியுமா? புளிய மரத்திற்கு நீர் அதிகம் தேவையில்லை. மரத்தண்டுக்கு கொஞ்சமிடம் இருந்தால் போதும். வேர்கள் மற்ற மரங்களைப் போல் பக்கவாட்டாக வளராமல் மேல் தூக்காமல் பூமிக்கு கீழ் மட்டும் செல்லும். ரோடு பக்கம் பரந்த நிழல், புளியங்காய்கள், பஞ்சாயத்துகளுக்கு கிராமங்களுக்கு வருமானம், உபயோகம் என எண்ணற்ற பலன்கள் உள்ளன. நீண்ட நூற்றாண்டு காலங்களாக வருட ஆயுள் இதற்கு உண்டு. கிளைகள் ஒடிந்து புங்கை வேங்கை மரங்கள் போல் ரோட்டில் விழாது. பலத்த காற்று, மழை, வெயில் தாங்கும். அதனால்தான் ரோட்டுக்கு இரு பக்கமும் புளிய மரத்தை வைத்தார்கள்.